வைத்த கண் வைத்தது தானோடி அப்படியே நிற்கின்றாய். தைத்தமுள் தைத்தது தானோடி சொக்கியே போகின்றாய். அர்ஜுனன் உன்னை பெண் பார்க்க அவசரம் நீயும் பூ பூக்க யுத்தங்கள் செய்திட யுவதியும் வந்தாளே. வைத்த கண் வைத்தது தானோடி அப்படியே நிற்கின்றாய். தைத்தமுள் தைத்தது தானோடி சொக்கியே போகின்றாய். அர்ஜுனன் உன்னை பெண் பார்க்க அவசரம் நீயும் பூ பூக்க யுத்தங்கள் செய்திட யுவதியும் வந்தாளே.
ஹாய், வணக்கம். கீர்த்திகன், நிரோஜா, இன்றைக்கு வந்து ஒரு புது வாழ்க்கை பயணத்தை இருவரும் சேர்ந்து தொடங்குறீங்க. உங்களோட வெட்டிங்கை வந்து என்கே மண்டபம் ஊரலில் வந்து செம்மையாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க. அதை மேலும் சிறப்பிக்கிறதுக்காக வந்து ஒருத்தங்க நாங்கள் வந்து MK surprise gift delivery and இவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களை சந்தோஷப்படுத்தி வியப்பூட்டி ஆச்சரியப்படுத்த சொல்லி ஒருத்தங்க இங்கே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் இருவருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ஒரு சர்ப்ரைஸ் ஆல்ரெடி வந்துட்டு, ஸோ இது கண்டுபிடிக்கிற ஈஸியாக இருக்கும். இந்த வெட்டிங்கை ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கிறாங்க ஒருத்தங்க. அவங்க தான் உங்களை சந்தோஷப்படுத்த நினச்சிருக்கிறாங்க. யாராக இருக்கும்? ஆ, இப்போ ரெண்டும் ஒரே சைட் தானே. சரி, முதல் வந்த கிஃப்ட் உங்களோட சைடால் வந்திருக்கு. அதை குறைவிடாமல் செய்யணும்னு சொல்லி பொம்பளை சைடால் வந்திருக்கு. யாரா இருக்கு? பொண்ணு கதைங்க. முதல் சைலண்டாக இருந்துட்டீங்க, இந்த கட்டு நீங்கள் தான் கதைக்கணும். பொறினா தான் இருக்கும் நிச்சயம். ஏன்னா மிஸ் பண்ணவங்கள்டா நிச்சயமாக வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கு. கனடாலேருந்து விந்துஜன் மச்சால் விந்துஜா இல்லை. ஃபர்ஸ்ட் கெஸ்ஸிங்கே பொம்பளைன்னு பிழைச்சிட்டு வேற யாராவது? பிரான்ஸில் என்ன பேர் அவங்களுக்கு? விஷயந்தி. என்ன முறை அவங்க? ஆன்டி. இல்லை, பொண்ணு சைடு என்னன்னா மாப்பிள்ளை சைலண்டாக நின்றுட்டார். மாப்பிள்ளை உங்களோட சைடுண்டா யாரா இருக்கு? பிரான்ஸ்லேருந்து யாரு?
ஜதுஷிகன் ஃப்ரெண்டா? ஃப்ரெண்ட் இல்லை. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிறீங்களா? நீங்கள் எங்கே? இல்லை. சரி, உங்களுக்காக வந்து ஃபஸ்ட்டு அவங்கள வாழ்த்தி நிறைய ரோஸ் எல்லாம் வச்சு ஒரு ரோஸ் பொக்கே ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரோசா பூக்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையை வந்து ஆரம்பித்து இதே மாதிரி இப்படியே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமைய வேணும்னு சொல்லி உங்களை வாழ்த்தி ஒரு அழகான ரோஸ் பொக்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. Happy married life. Right, first கிஃப்டை வந்து தந்துட்டோம். பொம்பளை 2 பேர் சொல்லியிருக்கிறீங்க, மாப்பிள்ளை ஒருத்தங்களை சொல்லியிருக்கிறீங்க. ரைட், வேறு யாராவது?
சைட்டுன்னு சொன்னா கெஸ் பண்ணலாம்.
ஆ,
எந்த சைட்டுன்னு சொன்னால் தான் கெஸ் பண்ணலாம்.
விளங்கல.
எந்த சைட்டுன்னு சொன்னால் தான் கெஸ் பண்ணலாம்.
எந்த சைடுன்னு சொன்னா சரி, உங்களோட சைட், உங்களோட சைடுண்டா?
ஏன்னா
நிச்சயமாக உங்களோட சைட் தான்.
நான் சொன்னது ரோங்கா? முதல் சொன்னது பிள்ளையா?
முதல் சொன்னது பிள்ளை.
ஸ்ரீலங்காவா புரியல.
ஸ்ரீலங்காவாயும் இருக்கலாம், ஃபொரினாயும் இருக்கலாம். எங்களுக்கு பேர் போட்டு தான் வந்திருக்கு, எந்த நாடுன்னு போடல.
முதல் சொன்னது பிள்ளையா?
ஆ, முதல் சொன்னது பிள்ளை.
முதல் சொன்னது பிள்ளையா? விஜயகாந்த்.
யாரு?
விஜயகாந்த்.
விஜயகாந்த். எங்கே இருக்கிறாங்க?
அங்கே ஜெஃப்னா.
ஜெஃப்னால இருக்கிறாங்க. இல்லை. சரி, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். அடுத்ததாக வந்து உங்களை வாழ்த்தி புதிதாக உங்களோட வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறீங்க.
முல்லைத்தீவா? முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு. யார் அவங்க?
ஆதவன் இல்லையா?
ஆதவன். இல்லை. சரி, புதிதாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறீங்க. அதோட வந்து உங்களை குபேரன் சிலையோட வந்து உங்களுக்காக 30,000 ரூபாய் காசு வச்சு உங்களை வாழ்த்தி சீரும் செழிப்பும் செல்வம் பெற்று வாழ வேணும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
யாரு?
மாப்பிள்ளைன்ற சைட் தான், வெளிநாடு தான் நிச்சயமாக.
வெளிநாடு. ஜதுசியன் இல்லையா?
ஜதுஷன் இல்லை.
அனுசன்.
சரி, ஜதுஷனோடு சேர்ந்து இன்னொருத்தங்க
அனுசன்.
அனுஷன். இல்லை.
ஜதுசியன் சரியா?
ஜதுஷன் சரி.
சரியா?
இன்னொரு ஆள் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க.
சாரியா?
சார்ஜன். இல்லை. ஜதுஷன் எங்கே இருக்கிறாங்க? பிரான்ஸில். இல்லை.
ஜதுசியன் இல்லையா?
ஜதுஷன் பேர்லாம் வந்திருக்கு, பட் பிரான்ஸ் இல்லை.
ஜதுசியன் ஜதுசியன் பேர்லயா வந்திருக்கு? இங்க யாரையோ வச்சு அனுப்பியிருக்கிறாங்க.
இங்கே யாரையும் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க. இல்லை, நான் குழப்பறதுக்காக சொன்னான். வேறு யாராவது ஃப்ரெஷ்ஷாக கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
எந்த சைட் தானே?
உங்களோட சைட் தான் நிச்சயமாக, ஃபாரின் தான்.
கொரினா.
சரி, இன்னும் கொஞ்சம் ஈஸியாக்க லண்டன்ல இருந்து வந்திருக்கு.
லண்டன்ல இருந்து.
அனுசன் இல்லாட்டி ஜதர்சன்.
அனுஷன் இல்லாட்டி ஜரஷன் இல்லை.
ஜதர்சன்.
சரி, அடுத்ததாக வந்து உங்களை வாழ்த்தி ரமணன் கிட்ட கிட்ட வந்துட்டீங்க.
ரமணன்.
ரைட்.
ஜதர்சன் ரமணன்.
ஆ ஜதிசன் ரமணன் ஷூரா உங்களோட உயிர் நண்பர்கள் அப்படியா?
ஜதர்சன் ரமணன். ரமணன்.
லண்டனில் இருக்கிறாங்க. சரி, அவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க. உங்களை வாழ்த்தி அடுத்ததாக ஒரு உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு கிளாக் ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இந்தாங்க, அழகான உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு ஒரு கிளாக் ஃப்ரேமில் லவ் ஒன்று போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட லண்டன்ல இருந்து உங்களோட நண்பன் யாது மற்றும் ரமணன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சர்ப்ரைஸை செஞ்சுருக்கிறாங்க. ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கிறாங்க உங்களோட வெட்டிங்கை. நீங்கள் ஹாப்பியா? என்ன சொல்ல போகிறீங்க?
நீங்க தான் சொல்லணும். இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்
ஆ
ரெண்டு பேருக்கும் thanks சொல்கிறேன்.
அனுப்பினதுக்கு நன்றி. ஓகே, அவங்க உங்களோட கதைப்பாங்க. நீங்கள் பிஸியாக அனுப்பிங்க, அதால் கதைக்கல விஷ் பண்ணலன்னு சொன்னாங்க. உங்களோட எடுத்து கதைச்சு விஷ் பண்ணுவாங்க.
வேற இல்லைன்னு ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்க.
மீண்டும்
வேற சொன்னால் வேற இல்லை, அதுக்காண்டி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க.
வேற சொன்னீங்க, வேற இல்லை. அவங்களும் சொன்னாங்க ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு சொன்னாங்க. ரைட், இப்படியே உங்களோட நட்பு வந்து மீண்டும் தொடர வேண்டும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை பயணமும் இப்படியே தொடர்ந்து அழகான பயணங்களை காண வேண்டும் என்று சொல்லி எங்கள் எம்கே சார்பாகவும் வாழ்த்தி மீண்டும் இந்த கிஃப்ட் அனுப்பின கீர்த்திகண்ட உயிர் நண்பர்கள் ஜது மற்றும் ரமணன் அவங்க சார்பாகவும் உங்களை வாழ்த்தி உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.